வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று நம்ம கொடுத்ததே வந்து நம்ம என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த அஞ்சாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஒரு செம்மையாக ஒரு வின்னிங் தான் கிடச்சி. நம்ம கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேற்று ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 15 அப்படிங்கிற நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆல் போர்டில் நம்ம எப்பயுமே வந்து ஆறாம் நம்பர் கொடுக்க மாட்டோம். ஆறு அதாவது ஒரு நம்பர் தான் பவரில் கொடுப்போம், ரெண்டு நம்பர் கொடுக்க மாட்டோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று என்ன கொடுத்தோம்னா 6 1 அப்படிங்கிறது வரலாம்னு எதிர்பார்த்தோம். ஒன்று. ரெண்டாவது வந்து பவர் போர்டு நம்பர், அதாவது நம்ம வந்து ஆல் போர்டு நம்பர் என்ன சொன்னோம்னா 1 5ங்கிறது வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே ஒன்றாம் நம்பருக்கு நமக்கு ஆறாம் நம்பர் 1 கொடுக்க மாட்டோம். டேரெக்டாக வந்து நமக்கு பவர் நம்பர் மட்டும் தான் கொடுப்போம். அந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பருக்கு வரணும். அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரெண்டு நம்பருமே சேர்ந்து செட் ஆகும். இதில் கொடுத்தது 4 நம்பர், 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நீங்கள் இருந்துச்சு. சூப்பரான ஒரு வின்னிங்க. நமக்கு என்ன வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து 15 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ஆல் போர்டில் மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்ததில் வின்னிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தோன்னா 16 அப்படிங்கிற நம்பரே ஸ்ட்ரைட்டாகவே கொடுத்தோம்னா ஒரு அருமையான மெத்தடு, சரிங்களா? எப்படி சுற்றி பார்த்தாலும் உங்களுக்கு ரெண்டு நம்பர் அழகாக பாஸ் ஆயிருந்தது. நல்ல வின்னிங் தான். இந்த ட்ராவில் நமக்கு எதிர்பார்த்த நம்பர் அதுதான். அதே மாதிரி நமக்கு வின்னிங் நம்பரும் நமக்கு அப்படி தான் வந்துருந்துச்சு. ஒரு என்ன சொல்கிறது, எப்படி பார்த்தாலும் நமக்கு நல்ல வின்னிங்காக தான் இருக்கும். எப்படி நீங்கள் பார்த்துருந்தாலுமே நமக்கு நம்ம நேற்றாக தான் சொன்னோம், ரெண்டு நம்பர் திரும்ப திரும்ப நமக்கு ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு தான் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரிட்டர்ன் தான் அடிச்சிருந்தாங்க. 61ங்கிறது நமக்கு திரும்ப 61 கிடச்சிருந்துச்சு. ஏன்னா 610 615 அவ்வளோதான் வித்தியாசம். ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் நமக்கு திரும்ப நான் ரிட்டர்ன் கொடுத்துருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருந்தது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் பேச ஆடுவாங்க, ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறையாவே பெண்டிங் நம்பர் இருக்குது. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் சேர்ந்து 10 நாளாக பெண்டிங் ஆயிருச்சு இல்லையா? 10 நாள் ஆயிருச்சு பெண்டிங் நம்பர். அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி சேர்த்து கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24, பி போர்டில் வந்து நமக்கு இன்னையோட சேர்த்திங்கன்னா முடிஞ்சு 0. அடுத்து அதே மாதிரி சி போர்டில் பார்த்தீங்கன்னா 41 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதெல்லாம் நமக்கு ஆடணும். எப்போ ஆடுறாங்கன்னு தெரியல. அதிகமாக ஒன்றாம் நம்பர்லாம் பெண்டிங் நம்பர் வைக்கவே மாட்டாங்க, பட் வச்சிருக்காங்க, பார்ப்போம். அடுத்து வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் நமக்கு 8. நமக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நீ ரெண்டாம் நம்பர் அதிகமாக பெண்டிங் ஆகிட்டே தான் போகுது. கண்டிப்பாக இந்த பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 3, சி போர்டில் வந்து உங்களுக்கு 1 தான். அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 10, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3, சி போர்டில் வந்து வந்து 31, 31 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே நமக்கு என்ன 31 நாள் பெண்டிங்கும் போது நமக்கு கட்டாயமாக நமக்கு வரணும், வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 4 நம்பரில் மெயின் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27, சி போர்டில் வந்து நமக்கு 5, சரிங்களா? இதுவும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 2, சி போர்டில் 3 தான், சரிங்களா?
அடுத்து வந்து நமக்கு 7 நம்பர், 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 18, சி போர்டில் வந்து 39. ப்ளஸ் இன்னையோட சேர்த்துனா 40 நாள் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. 7ஆம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டால் நிறைய நம்பர்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த மாதம் கொஞ்சம் சின்ன சின்ன பெண்டிங்லாம் விட்டுட்டு இப்போ பெரிய பெரிய பெண்டிங்காக எடுத்துக்கினீங்க கவனமாக பார்த்தா தெரியும். எல்லாமே வந்து 40க்கு மேலே போகிற மாதிரியான பெண்டிங் நம்பர் தான் இருக்குங்க. பாருங்கள், 1ஆம் நம்பர் 41 நாளாக பெண்டிங். இதெல்லாம் இது எப்போயுமே வந்தது கிடையாது. அதிகமாக வந்துட்டு பாருங்கள், இங்கே 39 நாளாக வந்து 7 நம்பர் பெண்டிங். இதுவும் நமக்கு எப்போயுமே 39 நாள்லாம் போனது கிடையாது பெண்டிங்கு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 31, 35, 36 வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே போனது கிடையாது. போய் 40 நாள்லாம் பெண்டிங்லேயே கிடையாது. 30 நாள் எடுத்துருவாங்க, இல்லை 20, 25 நாளில் எடுத்துருவாங்க. ஆனால் இந்த டைம் அப்படி கிடையாது. இது வந்து ஒரு 60 நாளாக பெண்டிங்கு. இது வந்து 40, அதே மாதிரி இதுவும் 40, இதுவும் கிட்டத்தட்ட 40 நாள் ஆக போகுது. எல்லாமே வந்து நமக்கு 40 50ங்கிறது அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் தான் இருக்குது. பெரிய பெரிய பெண்டிங்காக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி 7 நம்பர் எடுத்தீங்கன்னா 7 நம்பர் நமக்கு 2 போர்டுமே பெண்டிங், 40 18ங்கிற 2 போர்டும் பெண்டிங். அதே மாதிரி உங்களுக்கு 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 60 15ங்கிற 2 போர்டுமே பெண்டிங் தான். சரிங்களா? அதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்ப்போம். 8ஆம் நம்பர் தான் நமக்கு அதிகமாக வராத நம்பர். அதே மாதிரி 9ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 20, பி போர்டில் வந்து நமக்கு சி போர்டில் வந்து ஒரு 4. அடுத்து வந்து நமக்கு 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 அதே மெத்தடுக்கு தான் வந்துகிட்டு இருக்குது. 0 பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஏ போர்டில் ஒரு 12, பி போர்டில் வந்து ஒரு 11. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். அது 11 நாளாக வராமல் தான் நிற்கிது. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பருங்கிறது நமக்கு ஹையஸ்ட்டாகவே இருக்குது. இதில் 1ஆம் நம்பர் சொன்னீங்கன்னா 2 போர்டு பெண்டிங்கா. அடுத்து வந்து நமக்கு 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு தான் பெண்டிங், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து 2ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக 7ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்காக. அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி 1ஆம் நம்பர் 2 போர்டு, 0 2 போர்டு பெண்டிங்கு. அப்போ 1 2 3 4 4 நம்பர் வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பர்லேயே நிற்கிது. அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 615. இந்த 615க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அந்த 6ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் இது எல்லாமே பக்கம் பக்கமாக நம்பராக இருக்குது. அப்போ இதுக்கு கொஞ்சம் என்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகும், என்ன மாதிரியான நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். ஏன்னா ரெண்டு 610 615 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ஒரே சேம் மெத்தடில் ஆடினாங்க. இதை தான் நம்ம நேற்றே சொன்னோம். கண்டிப்பாக இப்படி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால தான் ரெண்டு நம்பரும் ஒரே மாதிரி வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 6ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் என்ன வரும், 8ஆம் நம்பர் வரும். 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்குது. 6க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் இது 3ஆம் நம்பராக இருக்கலாம் அல்லது 8ஆம் நம்பராக இருக்கலாம். 8ஆம் நம்பர் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோமே தவிர மற்றபடி 3ஆம் நம்பர் கொடுத்தோமே அது வராமல் போயிருமானா கண்டிப்பாக இல்லை. அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எனக்கு 8ஆம் நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பருங்கிறதுனால அதை சேர்த்து கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 1க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 1ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 1க்கு 8, அஞ்சாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? 5க்கு 8ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் மேட்சாக இருக்குது. நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதாவது ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பரும், ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பரும், அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பரும், மூணு போர்டுக்குமே எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே ஸ்பெசிஃபிக்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு இந்த மூணு நம்பருக்குமே எக்ஸ்ட்ரா நிறையான காம்பினேஷன் நம்பர் அப்படின்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் தான். 6க்கு 8, 6க்கு 1க்கு 8, அதே மாதிரி 5க்கு 8. ஏன்னா 5யும் 6 ஒரே நம்பர் தான் இல்லையா? சரி, 6 1 ஒரே நம்பர் தான். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டு நம்பருக்குமான காம்பினேஷனில் எட்டாம் நம்பருக்கு கொஞ்சம் பிரதான இடம் பிடிக்கக்கூடிய நம்பர் 1. ரெண்டாவது அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது நம்ம எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? அப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி நமக்கு இதுதான் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி எட்டாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இதில் ட்ராவில் காமிக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் இல்லையா? ஆறாம் நம்பர் வந்து 4 நம்பர் வரும், அதில் மாற்றம் இல்லை. அது போக ப்ளஸ் நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பர். ஆனால் ஆமாம், ஒரு 31 நாளாக நமக்கு வந்து 34 நாளாக வந்து நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு எங்கே பெண்டிங்கில் இருக்குது? சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதே மாதிரி 8 நாளாக வந்து நமக்கு நாலாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் 8 நாள்னால் நமக்கு பாருங்கள் 1 2 3 4 5 6 7 8 9 10 இன்னோட சேர்த்தா அதுவும் 10 நாள் தான் பெண்டிங்கு. அப்போ நமக்கு நாலாம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பர் வரிசையில் நமக்கு ஃபஸ்ட்டில் இருக்குது. அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் நம்ம 4 நம்பர் கொண்டு வரோம். 1க்கு 4 அப்படின்னு ஆடலாம். சரி, 6க்கு 4ன்னு ஆடலாம். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 4 நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கும் 4ஆம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு 4 நம்பர் நீங்கள் சொல்ல வேணாம். ஏன்னா அது ஏற்கனவே பெண்டிங் நம்பர் தான். கிட்டத்தட்ட 34 நாளாக 31 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்த்து கண்டிப்பாக 4 நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஏன்னா 6க்கு 4, 1ஆம் நம்பருக்கு 4 நம்பர் அதிகமாக வரும் நமக்கு தெரியும் நினைக்கிறேன். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கும் 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் வந்து 4 நம்பர் வந்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 31 நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். அதையும் நம்ம எதிர்பார்க்கிறோம், கண்டிப்பாக வரும். சரிங்க, அடுத்து நமக்கு என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னங்க அஞ்சாம் நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னமோ ஒன்றா அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. 6க்கு 5 ஆடலாம். அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பரு திரும்ப வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ தான் அப்படி தான் ஆடுறாங்க இல்லையா? மேலே பார்த்தோம் இல்லையா, என்ன பார்த்தோம், 2க்கு 2, 3க்கு 3, 4க்கு 4, அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 6க்கு 6, 1க்கு 1 வச்சுட்டாங்க. இப்போ இந்த ட்ராவில் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 6க்கு 6ன்னு வச்சாங்க, அதுக்கப்புறம் 1க்கு 1ன்னு வச்சாங்க. இப்போ ஏன் மறுபடியும் 5க்கு 5ன்னு வைக்கக்கூடாது? வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி ஒரு வேளை வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அந்த கணக்குக்கு வரோம். அது மாதிரி வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் அந்த மாதிரி நம்பர்களும் எடுத்து வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பேசிக்கான கணக்கு தான், ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. 4ஆம் நம்பர் அதாவது 1க்கு ஒன்றாம் நம்பர் வந்து 4 நாளாக 24 நாளாக வராமல் இருக்குது. சி போர்டில் வந்து 41 நாளாக வராமல் இருக்குது. அது ரெண்டுக்கும் அதுக்கான பாசிபிலிட்டி நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அதிகமாக ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுலே ஹையஸ்ட்டு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்னால் அது நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் ஒன்று எட்டாம் நம்பர், இன்னொன்று நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர், இந்த மூணு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்கக்கூடிய நம்பர் தான். அதில் ஒன் ஆஃப் the கேட்டகரியான இந்த ஒன்றாம் நம்பரை நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு 8 + 4 1 5ங்கிற நம்பரே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.